Welcome to my channel. இப்போ இந்த வீடியோவில் என்னென்னு பார்க்க போகிறோம்னா, பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் நம்மளுடைய ஆடுக மேயுது. இந்த 2-3 நாளாக வந்து நல்ல மழை லேசாக அப்படியே சாரலாட்டம் பெஞ்சு, நல்ல மழைன்னு சொல்ல முடியாது, சாரல் மழையே பேஞ்சிட்டு இருந்தது. பார்த்திங்கன்னா அதில் என்ன பிரச்சனைங்க பார்த்திங்கன்னா, எப்போவுமே ஆடு வந்து கூட அந்த குட்டிகளும் சேர்ந்துருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதை வந்து நாம் யாரும் பார்க்க தேவையில்லை, அது அப்படியே காட்டில் அப்படியே விட்டோம்னா அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு வரும். ஆனால் வந்து இந்த ஒரு வாரமாக பார்த்திங்கன்னா மழை பெய்யறதுனால என்னமோ நரிகள் தொல்லை வந்து அதிகங்க. நரிகள் வந்து பார்த்திங்கன்னா நரிகள் தொல்லை வந்து ஓவருங்க. பார்த்திங்கன்னா அந்த மாதிரி குட்டி இருக்குது, சின்ன சின்ன குட்டி இருக்குது. நம்ம அந்த குட்டிகளை வந்து பிடிச்சி போயிடும், கடிச்சு அது உணவுக்கு, அதுக்கு வந்து அது மட்டும் உணவுக்காக அது வந்து வந்து கடிச்சு சாப்பிடுது. அது இவ்வளோ நாளாக அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்து கொஞ்ச நாள் அப்போ திரும்ப வந்து இப்போ அந்த பிரச்சனை வந்துருச்சு. முந்தி நான்லாம் ஒரு சின்ன பையனாக இருக்கும்போதில் இருந்தது நிறைய. இப்போ அதுக்கு பின்னாடி இடையில இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லாஸ் ஆகுது. நான் வந்து அதை நம்பி வந்து அதை இப்போ வளர்த்தி அது பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து அது அந்த மாதிரி பிடிச்சிட்டு போனால் நம்மளுக்கு வந்து லாஸ் ஆகுது இல்லைங்க. அதுக்கு அதை பார்க்க வேண்டியது இருக்குது. நம்ம வேறு எந்த வேலை வெட்டியோ எதுவுமே நம்ம போக முடியாத அளவுக்கு நாய்கள் இருந்தது இத்தனை நாள். கொஞ்ச நாள் நாய் வந்து தொல்லை அதிகமாக இருந்தது. அது வந்து இப்போ எங்கள் நம்ம ஏரியாவில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் வந்து நரி தொல்லை வந்துருச்சு. நாய் பின்னாடி என்ன பண்ணுறதுங்க, எல்லாமே சிரமம். எல்லாத்தையும் எந்த தொழில் பண்ணாலுமே அதில் சிரமமாக இருக்குது. இதை வந்து நாம் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். எங்கேயாச்சும் வேறு ஒரு வேலைக்கோ வேறு வேலை விஷயமா வெளியே போனோம்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆள் போட்டு போகணும். ஆள் போட்டு போனால் அவங்களுக்கு சம்பளம் தரணும். நம்ம வீட்டில் வந்து நாம் யாரோ ஒருத்தர் இருந்தால் பார்க்கணும். ரெண்டு பேருமே வீட்டில் யாரோ இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஃபங்க்ஷனுங்க போகிற அப்படின்னு தான் கூட அது போக முடியாது. அதை அதுக்குன்னு ஒரு ஆள் போட்டு போகிற மாதிரி தெரியும்.
ஆடு வளர்த்தல் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஆடு ஈஸியான வருமானம் அப்படின்னு. அதெல்லாம் சும்மாங்க. அதை வளர்த்தி பார்த்தா தெரியும். இந்த அளவுக்கு பண்ணி இதை வளர்த்துனா தான் அது எதுவுமே ஆடுன்னு இல்லை, எல்லா தொழிலுமே கொஞ்சம் சிரமப்பட்டால் தான் ஆகும். ஆனால் இது வந்து நம்ம வெயில் மழை அந்த மாதிரி அதிகமாக சிரமத்தில் வந்து நம்ம வளர்த்த வேண்டிய பாருங்க. இப்போ நான் வர ஒரு இந்த டைமில் வந்து நான் வேறு வேலை பார்க்கலாம் அந்த பக்கம். ஆனால் வந்து நரி தொல்லை இருக்கிறனால நாம் பாருங்க இப்போ இந்த டைமில் இந்த ஈவினிங் டைம் தான் அதிகமாக வரும். ஏன்னா கொஞ்சம் வெயில் இந்த 2-3 இந்த ஒரு வாரம் வெயில் இல்லை பொதுவாக இருந்தாலுமே இந்த ஈவினிங் டைம் தான் வரும். அது வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம அசந்த நேரத்தில் வந்து சத்தமெல்லாம் பிடிச்சிட்டு போயிடும், பிடிச்சி கொன்று சாப்பிட்டு போயிடும். அந்த மாதிரி இருக்குதுங்க. அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. மீண்டும் சந்திப்போம். பாய்.